உலகபலம் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Epic Monkeys proudly presents Sa Re Ga Ma Pa Little Champs நட்சத்திரங்களின் Germany tour twenty twenty four.
Israel Iran மோதலில் அளவிற்கு மீறி இஸ்ரேலை தாக்க வேண்டாம் என்றும் தாங்கள் இரும்பு கவசமாக இருப்போம் என்றும் ஜோ பைடன் ஈரானுக்கு தெரிவித்துள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், Saudi Arabia, Qatar, Kuwait, Iraq மற்றும் சிரியா, லெபனான் எல்லை என அனைத்து பகுதிகளிலும் அமெரிக்க தளங்களும் உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்பதுடன் இந்த யுத்தம் ஒரு அளவிற்கு மேல் போகக்கூடாது என எண்ணுகின்றது. இந்த போர் நீண்டால் அது உலகத்தில் எண்ணெய் விலைகளை கூட்டிய மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் மத்திய கிழக்கு முழுவதும் மோதலால் எரியும் என்றால் அதை அமெரிக்காவால் கூட கட்டுப்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைனின் பிரதான மின் உற்பத்தி நிலையம் மீது மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் அதன் கட்டமைப்பு முற்றாக செயலிழந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வெலாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடந்த பதினோராம் தேதி உக்ரைனின் ரிவியல்லா மின்சார உற்பத்தி நிலையத்தை ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா தாக்கியிருந்தது. இதில் உற்பத்தி நிலையம் முழுமையாக சேதமடைந்து நூறு சதவீதம் மின்சாரம் தயாரிக்கும் திறனை இழந்துள்ளது. இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யா பதினோரு ஏவுகணை மின்சார உற்பத்தி நிலையம் நோக்கி வீசியது. அதில் உக்ரைன் ராணுவம் ஏழு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. நான்கு ஏவுகணைகள் ட்ரிவிலா மின்சார நிலையத்தை தாக்கிவிட்டது. ஏனென்றால் எங்களிடம் ஏவுகணைகளை எதிர்த்து தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகள் இல்லை. மின்சார நிலையத்தை பாதுகாப்பதற்கான ஏவுகணை அனைத்தும் தீர்ந்துவிட்டன. இந்த மின்சார உற்பத்தி நிலையம் கீவ் நகரின் தெற்கு பகுதியில் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கீவ், ஜிரோமியல், தெற்காசி ஆகிய நகரங்களுக்கு மின்சாரம் வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவின் தாக்குதலில் சிறந்த முறையில் எதிர்கொள்ளும் இடமாக உக்ரைன் தலைநகர் விளங்குகின்றது. ஆனால் உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் விவகாரம் அமெரிக்காவின் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நிலுவையில் உள்ளதால் வான் பாதுகாப்பில் சற்று குறைபாடு ஏற்பட்டுள்ளது. தனது ஆயுத பலத்தை காட்ட வேண்டிய தேவை ஈரானுக்கு வந்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர் நிலாப்டின் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இஸ்ரேலை பொறுத்தவரையில் தோல்வியற்ற நிலைக்கு வரும்போது அது தனது அணு ஆயுதத்தை தூக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
ஈரான் கூறியிருக்கின்றது, எங்களது பழைய ஆயுதங்களை கொண்டுதான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றோம் என்று. வடகொரியா ஈரானிடம் ஏராளமான ஆயுதங்களை வழங்கியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இளவரசர் வில்லியம் கேட் கேன்சர் அறிவிப்புக்கு பிறகு முதல் பொது கடமைகளை தொடங்கவுள்ளார். வேல்ஸ் இளவரசி கேட் மிடில்டன் கடந்த மாதம் தனது கேன்சர் பாதிப்பை வெளிப்படுத்திய பிறகு இளவரசர் வில்லியம் இந்த வாரம் வியாழக்கிழமை தனது அரச கடமைகளை மீண்டும் தொடங்க உள்ளார். கென்சிங்டன் அரண்மனை செவ்வாய்க்கிழமை அன்று இளவரசர் சர்ரே மற்றும் மேற்கு லண்டனில் உள்ள இடங்களை சென்று அந்த பகுதியில் உள்ள சமூக மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கம் செய்யும் நிறுவனங்களின் பணிகளை சிறப்பிப்பார் என்று அறிவித்தது. அவரது பயண திட்டத்தில் உணவு விரயத்தை மற்றும் வறுமையை கையாக்கும் உணவு வங்கி மற்றும் தனியார் நிறுவனங்களின் நன்கொடை பெறும் இளைஞர் மையம் ஆகிய இடங்கள் இடம்பெற்றுள்ளன. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி கேட் வெளியிட்ட வீடியோ செய்தியின் பின்னர் இளவரசரை பொதுவெளியில் காண்பது இதுவே முதல் தடவையாகும். அந்த செய்தியில் இளவரசி ஜனவரியில் திட்டமிட்ட வயிற்றுப்பகுதி அறுவை சிகிச்சைக்கு பிறகு குறிப்பிடாத ஒரு வகையான புற்றுநோய்க்கான கீமோதெரபியை மேற்கொண்டதாக துணிச்சலுடன் தெரிவித்திருந்தார். சமீபத்திய வாரங்களில் கேட் மற்றும் அவரது குழந்தைகளுக்கு ஆதரவளிக்க வேண்டுமென்ற விருப்பத்தின் காரணமாகவே பொது வாழ்க்கையிலிருந்து இளவரசர் வில்லியம் விலகியிருந்தார். ஈஸ்டர் ஞாயிறு சேவையை வின்சர் கான்சலி தம்பதியினர் தவறவிட்டதும் இந்த சூழ்நிலையின் தீவிரவாதத்தை குறிக்கின்றது. இளவரசி கேட் எப்போது தனது அரச கடமைகளை மீண்டும் தொடங்குவார் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. இருப்பினும் இளவரசர் வில்லியம் பொது வாழ்க்கைக்கு திரும்புவது அரச குடும்பத்திற்கு இயல்பு நிலை திரும்புவதை குறிக்கின்றது. தெற்கு லெபனானில் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ராத்வான் படையின் ஒரு மூத்த தளபதியை கொன்றதாக இஸ்ரேல் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. முகமது சஹோரி என்ற தளபதியே கொல்லப்பட்டவராவார். இவர் ரத்வானின் மேற்கு மாவட்ட ராக்கெட் பிரிவின் தளபதியாக இருந்தார். செஹரி செஃபியோவை ஒட்டியுள்ள ஹவர் டுனைட் கிராமத்தில் வானத்தில் சென்றபோது இலக்கு வைக்கப்பட்டார். தெற்கு லெபனானின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய முகப்பு பகுதியை நோக்கிய பல ராக்கெட் தாக்குதல்களை திட்டமிட்டு செயற்படுவதற்கு ஜகோரி பொறுப்பு என்று இஸ்ரேல் படைத்தரப்பு தெரிவித்திருந்தது. ஜகோரியுடன் மற்றொரு ஹிஸ்புல்லா தளபதி மஜ்மூத் பட்டாலாவும் தாக்குதலில் கொல்லப்பட்டார். அவர் ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் பிரிவின் உறுப்பினராகவும் இருந்ததாக இஸ்ரேல் படைத்தரப்பு கூறுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு அவர்கள் இருவரின் மரணத்தையும் இன்று முன்னதாக அறிவித்துள்ளது. கனடாவில் வீடு வாங்குவதற்காக வட்டி வீதங்கள் குறைவடையும் என மக்கள் காத்திருப்பதனால் வீடுகள் விற்பனை குறைவடைந்துள்ளது என பொருளியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் வீட்டு விற்பனைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டு மார்ச் மாதம் சுமார் இருபது வீதத்தினால் வீட்டு விற்பனை வீழ்ச்சியடைந்துள்ளது.
கனேடிய மத்திய வங்கி கடந்த மார்ச் மாதம் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது வீடுகள் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒப்பீடு செய்யும் போது சுமார் பத்து சதவீத வீழ்ச்சியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கனேடிய மத்திய வங்கி வட்டி வீதங்களை குறைக்கும் என வாடிக்கையாளர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாக பொருளியல் நிபுணர் பிரெண்டன் ஒக்முனல் தெரிவித்துள்ளார். எம்மீது இஸ்ரேல் மீண்டும் ஒருமுறை தாக்கினால் இதுவரை எவருமே பயன்படுத்தாத ஆயுதத்தை கையில் எடுப்போம் என்று ஈரான் கடுமையாக எச்சரித்துள்ளது. முன்னதாக நேற்று முன்தினம் இஸ்ரேல் இராணுவ தலைவர் ஹெர்சி ஹலேவி அளித்த பேட்டியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம் என பிரதமர் நெதன்யாகுவின் முடிவுக்காக காத்திருக்கின்றோம் என்றும் கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி, இன்னும் ஒரு முறை இஸ்ரேல் எங்களை தாக்கினால் நொடிகளில் பதிலடி கொடுக்கப்படும், அதுவும் இதுவரை பயன்படுத்தப்படாத ஆயுதங்களை உபயோகிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலின் செய்தியின்படி ஈரானுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும், ஆனால் அது முழுமையான போருக்கு வித்துவிடக்கூடாது என்று வகையில் போர் விவகாரங்கள் அமைச்சகம் ஆலோசனை நடத்தியதாக தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த ஞாயிறு அன்று காலை சுமார் முன்னூறு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசியது. சுமார் ஐந்து மணி நேரம் இந்த தாக்குதலில் தொன்னூற்றி ஒன்பது சதவீத நடுவானில் இடைமறித்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய படைகள் அளித்தன. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய ட்ரோன்களில் எண்பதை அமெரிக்கா வீழ்த்தியது. ஈரான் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஆறு ஏவுகணைகளை வீழ்த்தியது. இந்த தாக்குதல் மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என அஞ்சப்படுகின்றது. மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது. அமைதியை நிலைநாட்டும் கூட்டு பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கின்றது என்று ஐநா பொதுச் செயலாளர் கவலை தெரிவித்துள்ளார். வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து மறைமுகமாக மோதிக்கொண்ட ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு எதிரிகளும் இப்போது நேரடியாக மோதிக்கொள்ள ஆரம்பித்துள்ளன என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறையின் பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஈரான் தற்போது நடத்திய தாக்குதலில் தனது முழு பலத்தையும் காட்டியதா அல்லது ஏமாற்றியதா என்ற ஒரு சிறு பிரச்சனை இங்கு உள்ளது என்றும் பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் இதைவிட பலமான ஆயுதங்கள் ஈரானிடம் உள்ளனவா, இவை எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துமா என்பது தொடர்பிலும் பேராசிரியர் இதன்போது விளக்கமளித்தார்.